கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். நல்லா இருந்த கால்வாயை நாசமாக்கியதால் நாத்தம் தாங்க முடியாமல் தவிக்கும் பொதுமக்கள். கடலூர் மாவட்டம் நல்லூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வரம்பனூர் புது காலனி பகுதியில் பல ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட கால்வாயில் புது காலனி பகுதியில் உள்ள தண்ணீரை வெளியேற்றுவதற்காக அமைக்கப்பட்டது. கால்வாய் திடீரென குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் ஜேசிபி வைத்து இடித்து தள்ளியதால் அவ்வழியாக செல்கின்ற தண்ணீர் செல்ல முடியாமல் தேங்கி நிற்பதால் துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் அப்பகுதியில் மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்வார்களா, மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பாரா என இப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்ப்பு.